தளபதி பெம்மசானி ராமலிங்கம் சொன்னது 100க்கு 100 சரி. முதலிலே எதிர்கொண்ட 2-3 சிறிய கோட்டைகள் வாயினால் ஊதினாலே விழுந்து விடும் போல்தான் இருந்தன. சமுத்திரம் போல விஜயநகரத்து படைகள் ஆர்ப்பரித்து வருவதை கண்டதுமே அந்த கோட்டைகளின் காவலர்கள் சரணடைந்து விட்டார்கள். முற்றுகையிட்டால் தாக்குப்பிடிப்பதற்காக ஏராளமான உணவு தானியங்கள் சேமித்து வைத்திருந்தார்களே தவிர அவற்றை பாதுகாப்பதற்கு தேவையான படைபலத்தை பெற்றிருக்கவில்லை. எக்கால வாத்தியத்தை கோட்டைக்குள் எறிந்த சில வினாடிகளுக்குள்ளேயே கோட்டை கதவுகளை திறந்து கொண்டு தளபதிகளும் நகரத்தின் முக்கிய பிரமுகர்களும் இரு கைகளையும் உயர தூக்கி குவித்தவாறு வெளியே வந்து சரணடைந்தார்கள். உள்ளே எரிந்த எக்காலத்தை எடுத்து வரும் நேரத்திற்குள் கோட்டை எங்கள் வசமாகிவிட்டது. அங்கிருந்த போர் வீரர்களும் குதிரைகளும் யானைகளும் மட்டுமல்ல, பொதுமக்களும் கூட விஜயநகரத்தின் படையுடன் சேர்ந்து கொண்டார்கள். கிருஷ்ணா நதிக்கரையில் உள்ள ஆதில் ஷாவின் பாசறையை நெருங்க நெருங்க எங்கள் சேனையின் பலம் பெருகிக் கொண்டே போயிற்று. அதற்கு தகுந்தபடி உணவு, உடை, தண்ணீர் போன்றவற்றின் கையிருப்பும் கூடின. ஒவ்வொரு கோட்டை விழுந்ததும் அமர்க்களமாக ஒரு வெற்றி விழா கொண்டாடப்படும். அதற்காகவே பாடகர்களும் நாட்டியக்காரிகளும் கூட்டம் கூட்டமாக வந்திருந்தார்கள். திருமலாதேவி என் அருகே அமர்ந்து எல்லாவற்றையும் ரசித்து பார்ப்பாள். குழந்தை போல அவள் சிரித்து மகிழ்வதை பார்க்க வேடிக்கையாக இருக்கும் எனக்கு. ஆனால் முதுகல் கோட்டை விழுந்த தினத்தன்று வெற்றி விழாவின் போது அவள் வரவில்லை. பதிலாக காயத்ரி வந்து
இதோ வருகிறேன் என்று தேவி சொல்லச் சொன்னார்.
என்று கூறிவிட்டு போனாள். அதன் பிறகும் சிறிது நேரத்திற்கு திருமலாதேவி வராதிருக்கவே எனக்கு கவலை ஏற்பட்டது. மெல்லியலாலான அவளுக்கு இந்த கடும் பயணங்கள் உடல் நலிவை ஏற்படுத்தியிருக்குமோ என்ற கவலையுடன் அவளுடைய கூடாரத்திற்குள் சென்று பார்த்தேன். தீபம் ஏற்றி வைத்துக் கொண்டு அதன் முன்னே ஓலைச்சுவடிகளில் ஏதோ படித்துக் கொண்டிருந்தாள். கிருஷ்ணனை பற்றிய ஸ்லோகங்கள் அது என்பது அவளுடைய மதுரமான குரலில் தெரிந்தது. அவள் கவனத்தை கலைக்க வேண்டாம் என்று நான் ஜாடை காட்டியதால் காயத்ரி வெளியேறிவிட்டாள். சிறிதும் ஓசைப்படுத்தாமல் நான் காத்திருந்தேன். காற்றில் தீபம் அசையும் போதெல்லாம் அவள் முகத்தில் ஒளியின் அலைகள் விளையாடி மறைந்து கொண்டிருந்தன. சுவடிகளை மூடி பட்டுநூல் கொண்டு கட்டும்போதுதான் திருமலாதேவி என்னை கவனித்தாள். பதறிப்போனவளாக,
சக்கரவர்த்தி, எப்போது வந்தீர்கள்? வெகு நேரமாக நின்றிருக்கும்படி பண்ணிவிட்டேனா?
அவ்வளவு தீவிரமாக படித்துக் கொண்டிருந்தாயே, என்ன அது?
வியாசகுரு எனக்காக சில தியான ஸ்லோகங்கள் இயற்றி தந்தார். தினம் படித்து வா, உன் வாழ்க்கை நல்லபடி அமையும் என்று ஆசிர்வாதம் செய்திருக்கிறார்.
அதாவது இப்போது உன் வாழ்க்கை நல்லபடி அமையவில்லை என்று சொல்லாமல் சொல்கிறாய், அப்படித்தானே?
கேலியாகத்தான் அப்படி சொன்னேன் என்றாலும் திருமலாதேவி அதை உண்மையாக எடுத்துக்கொண்டு,
ஐயோ சக்கரவர்த்தி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. 1000 வருடம் தவம் செய்தாலும் இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்காது. இப்படிப்பட்ட கணவர் கிடைக்க மாட்டார். சக்கரவர்த்தியிடம் ஒரு சந்தேகம் கேட்க வேண்டும்.
கேள் தேவி.
வியாசகுருவுக்கு 70 வயது இருக்கும் இல்லையா?
அதற்கு மேலேயே இருக்கும். ஏன் அவ்வளவு வயது தெரியவில்லையே என்கிறாயா? திருமலாதேவியின் முகத்தில் லஜ்ஜை படர்ந்தது, அந்நிய புருஷனை பற்றி சொல்கிறோமே என்று. ஆனால் மனதில் எதையும் ஒளிக்கத் தெரியாதவள் ஆகையால்,
ஆமாம், பக்கத்திலேயே நின்று சாமரம் வீசிக் கொண்டிருந்ததால் கவனித்தேன். அவருடைய வயதுக்கு அவ்வளவு சுறுசுறுப்பாயும் திடகாத்திரமாயும் இருப்பது ஆச்சரியமாய் இருந்தது.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா திருமலா? அவரை பற்றி ஒரு கதை சொல்வார்கள். ஒரு சமயம் அவர் ஸ்ரீரங்கத்து ரங்கநாத பெருமாளை வழிபடுவதற்காக போயிருந்த போது சில தீவிரமான சிவபக்தர்கள் அவருக்கு வழிவிட மறுத்தார்களாம். இது ஜம்புலிங்க கஷேத்திரம், வைஷ்ணவரான நீங்கள் வரக்கூடாது என்றார்களாம். வியாச தீர்த்தர்
இது இருவருக்கும் பொதுவான க்ஷேத்திரம். இருந்தாலும் நமக்குள் ஒரு சமரசம் செய்து கொள்வோம். இங்கிருந்து நான் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு ஓடுகிறேன். எங்கே நான் மூச்சை விட்டு நிற்கிறேனோ அதுவரையில் ஸ்ரீரங்க கஷேத்திரம், அதற்கு பிறகு உள்ள இடம் ஜம்புலிங்க கஷேத்திரம்.
என்று சொன்னாராம். அதன்படி அவர் மூச்சை பிடித்துக் கொண்டு ஓடிய இடம் வரையில் ரங்கநாதரின் கஷேத்திரம் என்று ஆயிற்றாம். இது உண்மையோ கட்டுக்கதையோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் கேள்விப்பட்டதை சொன்னேன். திருமலாதேவியின் முகத்தில் எவ்வித அவநம்பிக்கையும் தென்படவில்லை.
உண்மையாகவே இருக்கும் சக்கரவர்த்தி. தவ வலிமை வந்துவிட்டால் தேக வலிமை தானாகவே வரும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆன்றோர்களிடம் அவள் வைத்துள்ள அசைக்க முடியாத பக்தியைக் கண்டு எனக்கு வெட்கமாக இருந்தது. ஏனெனில் சிற்சில சமயங்களில் நான் கூட அப்படி இருக்குமா, இது இப்படி நடக்கக்கூடியதா என்று குதர்க்கமாக சிந்திப்பதுண்டு. இவளைப் போல மறு பேச்சு இல்லாமல் ஏற்றுக்கொள்ளும் மக்கள் இருப்பதால் தான் இந்த பாரத நாட்டில் மதமும் தெய்வ நம்பிக்கையும் அழியாமல் நிலைத்திருக்கின்றன போலும். சரி, நீ சற்று பொறுத்து வா, நான் முன்னே போகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தபோது அப்பாஜி நின்றிருந்தார். போஜன நேரம் ஆகிறதே, நீங்கள் போகவில்லையா அப்பாஜி?
இல்லை சக்கரவர்த்தி, கொஞ்ச நாளாக நான் ஒருவேளைதான் சாப்பிடுகிறேன், மறுவேளை உபவாசம்.
இது என்ன புது விரதம் அப்பாஜி?
<laughs> சக்கரவர்த்தி பிரம்மச்சரிய விரதம் இருக்கும்போது இந்த எளியவன் இது கூட இருக்க வேண்டாமா? <laughs>
என்றவர் மர்மமாக புன்னகை செய்தார். என்ன சொல்கிறீர்கள் அப்பாஜி?
சக்கரவர்த்தி, தலைநகரில் இருந்து புறப்பட்ட நாள் முதல் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். தேவியார் இருக்கும் கூடாரத்திற்கு போகாமல் தினம் இரவு நேரத்தில் தாங்கள் தங்கள் கூடாரத்திலேயே தனியாக உறங்குகிறீர்கள். ஆதில் ஷாவை வெற்றி கொள்ளுகிற வரையில் இல்லற சுகத்தில் ஈடுபடுவதில்லை என்று தாங்கள் கொண்டுள்ள விரதம் எனக்கும் புரிகிறது. நான் கிழவன், எனக்கு தெரிந்த வகையில் நானும் ஒரு விரதம் இருக்கிறேன்.
அப்பாஜியின் பேச்சை கேட்டு சிரிப்பதா மறுப்பதா? விரதம் எடுத்திருப்பவள் திருமலாதேவி. அந்த பெருமையை எனக்கு சூட்டுகிறார் இவர். மெல்ல பேச்சை மாற்றி, அப்பாஜி, நம்முடைய அடுத்த தாக்குதல் விஜயபுரம் படைகளின் மீதுதான். நமது சேனைகளில் உள்ள முசல்மான் தளபதிகளையும் முசல்மான் வீரர்களையும் முன்னணியில் இருக்கும்படி ஏற்பாடு பண்ணுங்கள். எதிரியை முதன் முதல் அவர்கள் தாக்கட்டும். அப்பாஜி திடுக்கிட்டார்.
சக்கரவர்த்தி, நாம் தாக்கப் போவது சுல்தானை, ஒரு முசல்மானை. அப்படி இருக்க இங்குள்ள முசல்மான்களை முதலில் அனுப்பினால்
வெற்றி நிச்சயம், சந்தேகம் வேண்டாம். இரண்டு காரணம். முதலாவது, நமது படைகளிலாவது இரண்டொருவர் துரோகிகளாக மாறலாம். முசல்மான் வீரர்கள் அப்படி இல்லை, மனப்பூர்வமான விசுவாசிகள். தளபதி பெம்மசானியும் அப்படித்தான் சொல்கிறார். அப்பாஜி அரை மனதுடன் சம்மதித்து,
சரி. இரண்டாவது காரணம்?
முசல்மான்களே வருகிறார்கள் என்றதும் சுல்தானின் படையில் உள்ளவர்களுக்கு குழப்பம் வரலாம். தங்கள் மதத்தாரை தாங்களே கொல்லலாமா கூடாதா என்று அவர்கள் குழம்பிக் கொண்டிருக்கும் சமயம் நமது இரண்டாவது அணி முன்னேறி தாக்கி மொத்த பேரையும் வீழ்த்திவிடும். ஒருவேளை நாம் தோற்றால் பின்வாங்குவதற்கு ஏராளமான தாராளமான நிலப்பரப்பு இருக்கிறது. அவர்கள் தோற்றால் பின்வாங்குவதற்கு கிருஷ்ணா நதிதான் இருக்கிறது. இவ்வளவு சொல்லியும் அப்பாஜியின் முகத்தில் திருப்தி படரவில்லை.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973.
இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.